அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 1ல் ஆறாம் வகுப்பு பொது தமிழில் இயல் 1 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறேன். நம்ம DHARMA ACADEMY channel அப்படிங்கிறது 4.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம் கடந்த 4 வருடமாக. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு சில நபர்களால் நம்ம சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கு. யூடியூப் தரப்பில் நம்ம வந்து அப்பீல் கொடுத்துருக்கோம். ஸோ சேனல் ரிட்டன் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறதால எக்ஸாம் பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த சேனலை அதே நேமில் DHARMA ACADEMY official அப்படிங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா உங்களுக்காக தான் இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கடந்த ஒரு வாரமாகவே நாங்கள் வந்து அப்பீல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் சேனல் கிடைக்கல. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம சரி எக்ஸாமுக்காக எல்லாருக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தருமே மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும், சப்ஸ்கிரைப்ஸும் அதிகமாக வரும். அப்போ தான் உங்களுக்காக உழைக்கிற எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த சீரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா 6th ஆரம்பித்து 12th வரைக்கும் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. ஜிகேவும் வீடியோ பதிவு போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் யார்? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். இரண்டாவது வினா, நிருமித்த மற்றும் விளைவு, நிர்மித்த விளைவு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பாருங்க. நிருமித்த அப்படிங்கிறதோட பொருள் உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? மூன்றாவது வினா, பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? சுப்புரத்தினம் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதியார். பாவேந்தர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பாவேந்தர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவு அம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர் யார்னா காசி ஆனந்தன், கவிஞர் காசி ஆனந்தன். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாண்டியனுக்கும் என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார்.
பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம், துரை மாணிக்கம்னு சொல்லுவாங்க, மாணிக்கம். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன? மாணிக்கம். கீழ்கண்ட எந்த இதழை பெருஞ்சித்திரனார் நடத்தினார்? கீழ்கண்ட எந்த இதழை பெருஞ்சித்திரனார் நடத்தினார்? தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு, இந்த மூணையுமே அவர் தான் நடத்தியிருக்காரு. கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் எது? கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் அப்படின்னா கனிச்சாறு, பாவிய கொத்து, கொய்யாக்கனி. அப்போ எல்லாமே அவரோடது தான். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றும் தோன்றி மலைகள் தோன்றி என பாடியவர் யார்? வாணிதாசன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கூறியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கூறியவர் யார்னா பாரதியார். கீழ்கண்டவற்றுள் எது வலஞ்சுழி எழுத்து அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது வலஞ்சுழி எழுத்து அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ழ அப்படிங்கிறது தான் வலஞ்சுழி கிடையாது. ஓகேங்களா? தமிழ் என்ற வார்த்தை முதலில் எந்த இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது? தமிழ் என்ற வார்த்தை முதலில் எந்த இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது? தொல்காப்பியத்தில் கொடுத்துருக்காங்க. மா என்பதன் பொருள் என்ன? மா என்பதன் பொருள் என்ன? ஸோ மேன்மை, வண்டு, வயல், ஸோ இதெல்லாம் குறிக்கும். கீழ்கண்டவற்றுள் இலை வகை அல்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் இலை வகை அல்லாததுன்னா முருங்கை தான். கா ப்ளஸ் உ தமிழ் எண் என்ன? கா ப்ளஸ் உ இதோட தமிழ் எண் என்ன? 3. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி என எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? கடல் நீர் முகந் கமஞ்சூழ் எழிலி அப்படிங்கிற இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா கார் 40. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்னு வரிகள் இடம்பெற்றிருக்க நூல் எது? பதிற்று 10. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என எந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு? திருவள்ளுவ மாலையில். தமிழ்மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை? தமிழ்மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 5 வகைகள் இருக்கு. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் ஆகும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. கீழ்கண்டவற்றுள் வல்லின எழுத்து எது? கீழ்கண்டவற்றுள் வல்லின எழுத்து அப்படின்னா இப் அப்படிங்கிறது தான் வல்லின எழுத்து. இப் அப்படிங்கிறது தான் வல்லின எழுத்தாக இருக்குது. ஸோ இதோட இன்றைய வீடியோ பதிவு முடியுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.